இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். தமிழ்தான் ஜனாமா வீட்டிற்கு மருமகள். அவதான் குடும்பத்திற்கு சாமி விளக்கு ஏற்றல் வேண்டும். அதனை தடுத்த தமிழின் மாமியார் மீனா. சாமி விளக்கில் ஆரம்பிக்கப்பட்ட மாமியார் மருமகள் விவகாரம். ஜனாமாவிலே குற்றம் சுமத்திய பஞ்சாயத்து தலைகள். ஜனாமாவை நன்கு தெரிந்தும் பிராதை கொண்டு வருபவர்கள் என்னென்று நீதி வழங்குவார்களாம்? மன்னிப்பு கேட்டு கலைந்தனர். ஜனாமாவுக்கு எதிராக கைகாட்டி கதைக்கும் பிரேம், அதிகாரத் தோரணையில் கதைக்கும் சம்யுக்தாவும் பிரேமும். சாட்சிகள் இருக்கா தங்களில் போடும் பழிகளுக்கு? ஜனாமாவிற்கு தமிழில் வைத்துள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை. இதில் ஒரு ஒப்பனும் நம்பிக்கை இல்லாமல் குடல் வெடிக்க கத்தும் சிபி. பிரேமும் சம்யுக்தாவும் ஜனாமாவில் குற்றம் சாட்டி ஊர் பெரியவர்களுடன் வந்து கதைத்து கொண்டிருந்த எல்லாவற்றையும் மேல் மாடியில் நின்று அவதானித்த சிபி. சாட்சி வேண்டுமென்று பிரேம் கேட்டதற்கு போலீஸை கூப்பிட வழிக்கிட பயத்தினில் ஆடிப்போன பிரேமின் குடும்பம். இதில் உண்மையது பொய்யது என்று கண்டுபிடிப்பதற்கு முனையும் சிபி. மருமகளுக்குரிய உரிமையினை தமிழுக்கு கொடுக்காவிடில் இந்த வாசலில் வரும் சம்யுக்தாவிற்கு கொடுப்பாவா மீனா? எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் Analysis இனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. குலவிளக்கினை யார் விரும்பாவிட்டாலும் தமிழ்தான் அதனை ஏற்ற வேண்டும். ஆனால் மீனா தனது மாமியான அதிகாரத்தினை தமிழில் ஆரம்பித்தார். மீனாவின் உரிமை Tamil எப்போ உள்ளே மருமகளாக காலை வைத்து உள்ளே வந்தாவோ அப்பவே அது பறிபோய்விட்டது. நேற்று Tamil ஒரு குமரப்பிள்ளை, தாய்க்கு அவள் ஒரு செல்லப்பிள்ளை. தைரியமாக எல்லா பிரச்சனைகளையும் காலின் கீழ் போட்டு மிதித்துவிட்டு சென்றவர். குறிஞ்சியை அத்தனை பேர் கொண்ட சபையின் முன்னால் விரட்டி அடித்தவள் Tamil. மற்றவர்களுக்காக எதையுமே பார்க்காமல் துணிந்து நிற்கும் தமிழின் அந்த துணிவு எங்கே போய்விட்டது இப்போ? இன்று அவள் தாலியினை கழுத்தில் தாங்கியவளாய் மணமுடித்த ஜனாமாவின் வீட்டு மருமகளாக உள்ளே நுழைந்துள்ளாள். கல்யாணமும் ஒரு திட்டத்தின்படியோ அல்லது விரும்பியோ நடைபெறாத சடங்காகிவிட்டது. இது எவ்வளவு அதிர்ச்சியாக இருக்கும் தமிழுக்கு. சிந்திக்கின்றாள். இல்லை, இன்னமும் தன்னை பற்றி சிந்திக்கவில்லை. இந்த குழப்பங்கள் இன்னமும் அவளது மனதினை விட்டு மறையவில்லை. ஆனால் எப்போ தனக்கான பிரச்சனையினை மற்றவர்களது பிரச்சனை என்று உள்வாங்குகின்றாளோ அப்ப தெரியும் தமிழின் ஆட்டம். அக்கணம் ஒருவரும் தாங்க மாட்டார்கள்.
தமிழை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்ற மீனா இப்போது வாசலில் வந்துள்ள சம்யுக்தாவை எந்த தரத்தில் வீட்டினுள் ஏற்றுக்கொள்ளப் போகின்றாள்? தான் தமிழை எவ்வளவுக்கு நம்பினேன், வேறு யாரையும் நான் இதுவரை காலமும் நம்பினேனா என்று கேடியிடமும் சேதுவிடமும் கேட்ட கேள்விக்கு இல்லை என்ற பதில்தான் அவர்களிடமிருந்து வந்தது. அதுவும் உண்மைதானே. ஆனால் அவள் என்ன செய்தாள்? தனக்கு துரோகம் செய்து விட்டாளே, எப்படி அவளை நான் மன்னிப்பது என்பது சிபியிடம் தொக்கியுள்ள கேள்வியாக உள்ளது. ஆனால் Tamil என்ன துரோகம் செய்தாள்? சம்யுக்தாவுடனான கல்யாணத்தினை Tamil நிறுத்தினாள். ஏன் நிறுத்தினாள்? காரணம் கூறினால்தானே. அது பொய் என்றால் அவள் ஏன் பொய் சொல்ல வேண்டும்? சிபி யாரையும் கல்யாணம் பண்ணட்டும், சம்யுக்தா வேண்டாம் என்றுதானே சொன்னாள். சம்யுக்தாவும் அவளின் குடும்பமும் செய்த துரோகங்களை விடவா உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றியது குற்றமாகிவிட்டது சிபி? ஆனால் தமிழை கல்யாண மேடையிலே உட்கார வைத்தது யாரு? தமிழாக உட்கார்ந்தாளா? ஜனாமாவின் சொல்லுக்கு கட்டுப்பட்டுத்தானே அவள் உட்கார்ந்தாள். சரி சிபி, உனக்கு கல்யாண மேடையில் உட்கார விருப்பமில்லை என்றால் ஜனாமா தன்னை சுட்டு கொண்டால் என்ன, சுடாவிட்டால் என்ன? நீ ஏன் போய் கல்யாண மேடையில் உட்கார வேண்டும்? கூழும் வேண்டும் மீசையும் வேண்டும் என்பது சரியில்லையே. இதில் Tamil எங்கே துரோகம் செய்தாள்? ஆமா, உனது கல்யாணத்தை நிறுத்த மாட்டேன் என்று சத்தியம் செய்தால்தான். அவளை கடத்தி பிரேமி நாட்கள் கொண்டு போகையிலே நீ எங்கே போனாய் சிபி? இப்போ வந்து வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பதுமில்லாமல் தமிழை துன்புறுத்துகின்றாயே. சிபியின் வார்த்தைகள் தமிழை பற்றி சொன்னவை ஒரு பெண்ணாலும் மறக்கவும் முடியாதவை, மன்னிக்கவும் முடியாதவை. அவளுடைய கரெக்டரில் கை வைத்தான் சிபி. தமிழை சிபி திட்டுவதற்காக ஒரு நியாயமும் இல்லையே. சிபி உண்மையாக சம்யுக்தாவை காதலித்திருந்தால் பரவாயில்லை, அப்படியும் இல்லையே. கல்யாணம் பண்ணிய அன்றே தமிழை இழுத்து வெளியே அறையினை விட்டு தள்ளிவிட்டதும் Tamil அரைவாசலிலேயே இரவு பூராகவும் நித்திரை கொள்ள வேண்டியதாயிற்று. அடுத்த நாள் வந்த தமிழை மீண்டும் சத்தம் போட்டு மீண்டும் வெளியே தள்ளிவிட்டான். தமிழோ தாயின் வீட்டிற்கு போக வேண்டியதாயிற்று. ஜனாமாவின் அறிவுரை இது. அதாவது தாயின் வீடு உனது வீடு இல்லை Tamil, அதுதான் உன் வீடு இனி என்று தனது வீட்டினை குறிப்பிட்டார் ஜனாமா. உண்மையாக சிபிக்கு தமிழை விளங்கவில்லையா, அல்லது வேண்டுமென்று தமிழை விருப்பமில்லை என்று சொல்கின்றானா? இதில் உங்களுக்கு இருக்கும் அபிப்பிராயத்தினை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.